ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஷிரடியிலிருந்து கரெக்டாக 2வது கிலோமீட்டரில் ரூகி என்ற வில்லேஜ் இருக்குது. அந்த ரூகி என்ற வில்லேஜில் நடுவில் பார்த்தீங்கன்னா சத்குரு சிவனேசன் சுவாமிகளுடைய குருகுலம் இருக்குது. நம்ம சத்குரு சிவனேசன் சுவாமிகளுடைய குருகுலத்துக்கு போயிட்டு சிவனேசன் ஐயாவை வணங்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிவனேசன் ஐயா வந்து 12/2/1996 வந்து மகாசமாதி அடைஞ்சிருப்பார். அவருடைய மகாசமாதியுடைய புண்ணிய தேதி, அதாவது 29வது ஆண்டு மகாசமாதியுடைய புண்ணிய தேதி வந்து கடந்த வேலைக்கிழமை, அதாவது 12/2/2026 கடந்த வேலைக்கிழமை வந்து ஷிரடியில் ரூகிபுர வில்லேஜில் இருக்கிற சிவனேசன் சுவாமிகளுடைய குருகுலத்தில் வந்து வெகு சிறப்பாக அந்த புண்ணிய தேதி சமாதி நாள் வந்து அனுசரிக்கப்பட்டது. சாய்ராம். இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே போயிட்டுருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் தேதி அங்கே போக முடியல. ஏன்னா 12ஆம் தேதி தான் நாங்கள் ஷிரடிக்கு வந்தோம். ஷிரடியோடைய பரிக்கிரம் விழாவெல்லாம் கலந்துக்கிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 14 நம்ம சத்குரு சிவனேசன் சுவாமிகளுடைய குருகுலத்துக்கு வந்திருக்கோம். ஏன்னா பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி நம்மளால் வர முடியல. இன்றைக்கி ஐயாவுக்கு வந்து மாலைகளெல்லாம் வாங்கிட்டு வந்து ஐயாவுக்கு செலுத்திட்டு, அதே போல் அவருக்கு ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் என்ன அந்த நாமத்தை சொல்லிவிட்டு மனதார அங்கே அமர்ந்து தியானம் பண்ணிட்டு வந்திருக்கோம். அந்த காட்சி எல்லாமே இந்த வீடியோ பதிவில் தொடர்ந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஷீரடிக்கு போகக்கூடிய சாய் பக்தர்களாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு பாபா கிட்ட வந்துட்டு அப்படியே போயிடாதீங்க. ஷீரடிக்குள்ளே நிறைய பொக்கிஷம் இருக்குது. இப்போ நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா ஷிரடிக்கு வருவோம். அப்படி ஷிரடிக்கு வரும்பொழுது ட்ராவல் பண்ணிட்டு தான் வருவோம். ஒன்று ஃப்ளைட்டில் வருவோம், அல்லது வந்து ரயில் மூலிமா வருவோம். ரயில் மூலிமா வரும்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம பாபாவுடைய புகைப்படம் கொண்டு வருவோம். இந்த குரூப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா பாபாவுக்கு பஜன்கள்லாம் பாடிட்டு வருவாங்க. அப்படி பஜன் பாடும் பொழுது பார்த்திங்கன்னா ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி, ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயின்னு சொல்லுவாங்க. அந்த ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயின்னு இன்னைக்கு பல கோடி சாய் பக்தர்கள் வந்து அவங்களுடைய மனதார சொல்கிறாங்கன்னா அப்படிப்பட்ட அந்த சாய் நாமத்தை நமக்கு கொடுத்தவர் தான் திரு சிவனேசன் சுவாமிகள். இந்த சிவனேசன் சுவாமிகளுடைய குருகுலம் இந்த குருகுலம் தான். இந்த குருகுலம் வந்து கரெக்டாக ஷிரடியிலிருந்து 2வது கிலோமீட்டர் ரூகி போகிற சாலையில் தான் இந்த புனிதமான சிவனேசன் சுவாமிகளுடைய குருகுலம் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம சிவனேசன் சுவாமிகளுடைய அந்த தோரகமாய்க்குள்ளே நம்ம போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிவனேசன் சுவாமிகளுடைய ஒரு 2 புகைப்படம் இருக்கும். அதே போல் பாபாவுடைய புகைப்படம் இருக்கும்.
நம்ம சிவனேசன் சுவாமிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு சாய் பக்தர். சாய்ராம். நம்ம கோயம்புத்தூரில் பெரிய நாயக்கர்பாளையத்தில் 1927வது வருடம் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி ஸ்ரீராமநவமி புண்ணிய திதியில் தான் பிறந்தவர் நம்ம சத்குரு சிவனேசன் சுவாமிகள். நீங்கள் இப்போ பார்க்குறது சத்குரு சிவனேசன் சுவாமிகளுடைய ஒரு அற்புதமான அவர் நிற்கக்கூடிய அந்த புகைப்படத்தை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சத்குரு சிவனேசன் சுவாமிகள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருந்தது. தன்னுடைய தாயார் மறைவுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா திரு சிவனேசன் சுவாமிகள் வந்து தன்னுடைய குருவை தேடி ஒவ்வொரு ஊராக அவர் பயணிக்கிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல மும்பைக்கு வராரு. அங்கே ரயில்வேல வந்து போர்ட்டர் வேலையாக அவர் வந்து வேலை பார்க்குறாரு. அதுக்கப்புறமா நாசிக் போகிறாரு. நாசிக்கில் வந்து திருமலகேஸ்வரராண்ட கொஞ்ச நாள் அங்கே தங்குறாரு. அதுக்கப்புறமா அங்கே இருக்கிற குருகுலத்தில் குருவுடைய தேடலில் ஈடுபடுறாரு. இறுதியாக ஷிரடியை வந்து அடைகிறாரு. ஷிரடியை அடையும் பொழுது பார்த்திங்கன்னா பாபா வந்து மகா சமாதி அடைஞ்சு பல ஆண்டுகள் ஆகிட்டிருக்கும். இருந்தாலும் பாபாவுடைய அந்த தோரகமாய்க்கு வந்து தன்னுடைய குரு பாபா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தேடலில் முழுமையாக திரு சிவனேசன் சுவாமிகள் வந்து அவரை வந்து அர்ப்பணிக்கிறாரு. அப்படி அர்ப்பணித்த பிறகு சிவனேசன் சுவாமிகள் தினந்தோறும் பாபா தோரகமாயில் என்னென்ன பண்ணுவாரோ, அதாவது அதிகாலை பிரம்ம முகத்திலிருந்து இரவு தூங்கும் பொழுது வரையும் பாபா என்னென்ன நிகழ்வு தோரகமாயில் நடத்துவாரோ அது எல்லாமே சிவனேசன் சுவாமிகள் பார்த்துக்கிட்டாரு. பாபா ஷிரடியில் தோரகமாயில் சுமார் 60 ஆண்டு காலங்கள் வாழ்ந்தார் சாய்ராம். அவர் வாழும் பொழுது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆரத்தி முடித்த பிறகும் பாபா அவருடைய வரநல்கம் கருத்தால் அந்த உதியை வந்து பக்தர்களுக்கு வந்து தன்னுடைய கையால் எடுத்து பூசி விடுவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காரியத்தை கூட நம்ம சிவனேசன் சுவாமிகள் வந்து எடுத்து பண்ணியிருக்காரு. அது போக சாவடியில் அமர்ந்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் என்ற ஒரு அற்புதமான ஒரு நாமத்தை வந்து பக்தர்களுக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு நம்ம சத்குரு சிவனேசன் சுவாமிகள். அவருடைய குருகுலம் பார்த்திங்கன்னா நம்ம ஷிரடியிலிருந்து கரெக்டாக 2வது கிலோமீட்டர் ரூகி போகிற வில்லேஜில் தான் அற்புதமான ஒரு இடத்துல இந்த சிவனேசன் சுவாமிகளுடைய குருகுலம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். ஏன்னா இங்கே போயிட்டு நீங்கள் அமர்ந்து சிவனேசன் சுவாமியை ஆத்மாத்மா வணங்கும் பொழுது உங்கள் மனசும் அதே போல் உங்களுடைய புத்தியும் பார்த்திங்கன்னா ஒரே நேர்கோட்டில் அமையும். தெளிவான ஒரு மனப்போக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மகானுடைய ஒரு சக்தி வாய்ந்த சமாதி தான் நம்ம சத்குரு சிவனேசன் சுவாமிகளுடைய சமாதி. இப்போ நாங்கள் வந்து உள்ளே வந்துட்டோம். நாங்கள் கையில் கொண்டு வந்த டமுரு பாபா, அதே போல் நான் வீட்டில் இருந்து கொண்டு வந்த பாபாவுடைய புகைப்படம், ஒரு சின்ன பழனி ஆண்டவர் புகைப்படம் எல்லாமே கொண்டு வந்து நம்ம சத்குரு சிவனேசன் சுவாமிகளுடைய அந்த சமாதி கிட்ட வச்சிட்டோம். சத்குரு சிவனேசன் சுவாமிகளுடைய மகா சமாதி புண்ணிய திதி வந்து பார்த்திங்கன்னா 12/2/2026 29வது வருஷம் இந்த வேலைக்கிழமை தான் ஷிரடியில் நடந்தது. அன்னைக்கு நம்ம வர முடியாத காரணத்தால் இன்றைக்கி வந்து சிவனேசன் சுவாமிகளுக்கு நம்ம கையால் வாங்கிட்டு வந்த அந்த பூவும் மாலையும் எல்லாமே கொண்டு வந்து அவருக்கு வந்து சமர்ப்பணம் பண்ண போகிறோம். அவருடைய புண்ணிய திதியை நம்ம வந்து அனுசரிக்க போகிறோம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். இப்போ நம்ம கொண்டு வந்த அவருக்காக வாங்கின அந்த புண்ணியமான மாலையை வந்து அவருடைய சமாதியில் தொட்டு வணங்கிட்டு அவருடைய அந்த புனிதமான திருமேனி சிலைக்கு வந்து அந்த மாலையை வந்து அர்ப்பணிக்க போகிறோம்.
சாயிக்காக தோரகமாயில வாழ்ந்து சாய் லீலைகளை பக்தர்களுக்கு எடுத்து சொல்லி ஷீரடியிலே சமாதி நிலைக்கு வந்தவர் தான் நம்ம சத்குரு சிவனேசன் சுவாமிகள். அப்படிப்பட்ட சத்குரு சிவனேசன் சுவாமிகளுடைய 29வது ஆண்டு மகா சமாதி புண்ணிய திதியில் நாங்களும் இருந்து பக்தர்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். சாய்ராம். தொடர்ந்து வீடியோ பதிவு பாருங்கள். சிவனேசன் சுவாமிகளோட அருளும் ஆசீர்வாதம் நீங்களும் பெறுங்க. ஓம் சாய்ராம். ஸ்ரீ அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி. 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 ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி. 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 ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி.
ஓகே, நிறுத்திக்கலாம். கட் பண்ணிக்கலாம்.